ஹலோ மக்களே, அதாவது நம்ம விஜய் சேதுபதி நடித்த விடுதலை படம் 2 இதனுடைய சோசியல் விமர்சனம் தான் என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு வெற்றிமாறன் இயக்கத்தில் வந்து இந்த படத்தை ஒரு கம்யூனேஷன் கையேடாக எடுத்திருக்காரா, படம் எப்படி இருக்குது, ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ welcome back to, அதாவது நம்ம டேரக்டர் வெற்றிமாறனோட இயக்கத்தில் ஆக்டர் விஜய் சேதுபதி, சூரி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சு வாரியர் இவங்க எல்லா பேருமே நடித்து உருவான ஒரு படம் தான் விடுதலை படம் 2. ஸோ இந்த படம் வந்துட்டு 2 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. ஸோ விடுதலை இதனுடைய ஃபஸ்ட்டு பார்ட் அப்படிங்கிறது 2023 மார்ச் மாதம் வெளியாகி ரசிகர்களுடைய மத்தியில் வந்துட்டு ஒரு நேர்மறையான விமர்சனம் அப்படிங்கிறது வாங்குச்சு. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போ இதனுடைய செகண்ட் பார்ட் அப்படிங்கிறது வெளியாகிருக்கு. ஸோ இந்த விடுதலை படத்தோட 2 பார்ட்டுமே நம்ம இளையராஜா தான் இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வேல்ராஜ் தான் சினிமாட்டோகிராஃபி இதையும் அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ விடுதலை படம் 2 இதை பற்றி பல விமர்சனங்கள் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வெளியாகவுமே நம்ம விடுதலை படத்தோட பார்ட் 1 அந்த படத்துக்கு எதிர்பார்த்த மாதிரி நேர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறையா உருவாயிருக்கு ஃபேன்ஸோட மத்தியில். அதாவது படத்தோட கதைகளும் அப்படிங்கிறது நம்ம விடுதலை படத்தோட ஃபஸ்ட்டு பார்ட்டில் மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு சுரங்கம் அமைச்சு வளங்களை சுரண்டுறதுக்கு வெளிநாட்டு நிறுவனம் வர்றதுக்கு எதிராக ஒரு புரட்சி வெடித்து அதில் மக்கள் படை வந்து ஒன்று உருவாகும். அதை தலைமையை வச்சு தான் பெருமாள் வாத்தியார், அதாவது நம்ம விஜய் சேதுபதி விடுதலை பார்ட் 1ல் வந்து கதாபாத்திரத்தில் கொடுத்துருப்பாங்க நம்ம விஜய் சேதுபதியை. அதை சுற்றி தான் கதையை நகரும் பார்ட் 1 அப்படிங்கிறது. ஸோ புரட்சி செய்கிற மக்கள் படைக்கு எதிராக அரசாங்கம் சிறப்பு போலீஸ் படையை அந்த பகுதிக்கு அனுப்புவாங்க. அதனுடைய ஜீப் டிரைவர் குமரேசன், அதாவது நம்ம சூரி வந்து நடிச்சிருக்காரு. ஸோ முதல் பாகத்தில் வந்து குமரேசன், அதாவது சூரி வந்துட்டு கதாபாத்திரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி செகண்ட் பார்ட்லையும் முழுக்க முழுக்க பெருமாள் வாத்தியார் பின்னாடி இருக்க கதைக்கு வந்து முக்கியத்துவம் அப்படியே ரொம்ப அள்ளி போட்டு கொடுத்த மாதிரி நடிச்சிருக்கிறாரு நம்ம சூரியும் நம்ம விஜய் சேதுபதியும். ஸோ இந்த படத்தில் வந்து பெருமாள் வாத்தியார்னா யாரு, அவர் எப்படி இந்த தமிழ் மக்கள் படையை வந்து கட்டமைக்கிறார் அப்படின்னா அவருக்கு அடிப்படையை வச்சு அவருடைய தத்துவ கோட்பாடு தான் என்ன, அவரை உருவாக்குனது யாரு, ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்ததுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறதான் இந்த செகண்ட் பார்ட்டோட திரைக்கதை. ஸோ இந்த இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்துட்டு புரட்சியாளராக நம்ம வந்து விஜய் சேதுபதி வந்து கைது செய்யப்படுவார் ஃபஸ்ட்டு பார்ட்டில். அதுக்கப்புறம் தான் தொடர்ச்சியாக செகண்ட் பார்ட்டில் மலையிலேருந்து நம்ம சூரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே இருப்பேன் அவரை வேறு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த அழைச்சிக்கிட்டு வர்ற அந்த வழியாக தான் இவருடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறத விவரிக்கும் இந்த படத்தில். ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவருடைய பின்கதை, அதாவது நம்ம சூரி எப்படி பாதிக்குது, போகிற போக்கில் கதைகளும் அப்படிங்கிறது எப்படி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்துட்டு சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ வெற்றிமாறன் இயக்கத்தில் வந்து viduthalai 2 இந்த படம் வந்து வலுவான கதைகளத்தை வச்சிருக்கிறதுனால இந்த படம் வந்து ஓரளவு வெற்றி தான். அதாவது விடுதலை படம் 1 மாதிரி viduthalai 2 இந்த படமும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது ஃபேன்ஸோட மத்தியில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த படம் வந்துட்டு ஒரு கம்யூனிசத்துக்காக ஒரு கையேடு அப்படிங்கிறத, அதாவது இந்த படத்தில் கம்யூனிசம் அப்படிங்கிற ஒரு கருத்தை எளிமையாக்கி இன்றைக்கி இருக்கிற பாமர மக்களுக்கு வந்து எளிமையாக புரிகிற வகையில் தான் இந்த படம் உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்துட்டு அந்த மலை கிராமங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து காவல்துறை இவங்களுடைய அத்துமீறல் சமரசமற்ற பதிவு செஞ்சிருந்த நம்ம இயக்குனர் வெற்றிமாறன் வந்துட்டு செகண்ட் பார்ட்டில் இவங்களுடைய களப்போராட்டவாதிகளோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து குடும்பங்களில் இருக்க வாழ்வியலோட வழிகளை உருக்கமான ஒரு பதிவை செஞ்சிருக்காரு இந்த செகண்ட் பார்ட்டில். அதாவது viduthalai 2 இந்த படத்தோட தலைமறைவு, அதுக்கப்புறம் கைது, கண்ணீர், கொடுமையான கொடூரமான மரணம் அப்படிங்கிற இயக்கவாதிகளோட வாழ்வாதார ஒரு போராட்டத்தை வந்துட்டு டிஜிட்டல் உலகத்தில் ஆவணப்படுத்தியுள்ளதா நம்ம ஃபேன்ஸோட மத்தியில். அதாவது வெற்றிமாறனோட இளம் தலைமுறைகளுக்கு வந்து இது ஒரு அரசியல் பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த படத்து மூலியமாக வெளியே வந்திருக்கு. ஸோ இதை தாண்டி இந்த பார்ட் 2 இது மூலியமாக சரியான கேள்விகளை கேட்டு யார் சரி எது சரி அப்படிங்கிறத வெற்றிமாறன் வந்து மக்களை சிந்திக்க வைக்கிற மாதிரி எடுத்திருக்காரு. அதாவது டேரக்டர் வெற்றிமாறன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அவருடைய வன்முறை காட்சிகள் அப்படிங்கிறது அழுத்தமாக கொடுத்துருப்பாரு ஃபர்ஸ்ட் பார்ட்டில். ஸோ செகண்ட் பார்ட்டில் அதில் பாதியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வடிவமைச்சிருக்காரு செகண்ட் பார்ட் அப்படிங்கிறது. ஸோ இந்த செகண்ட் பார்ட்டில் வந்துட்டு இருக்கிற வன்முறை காட்சி அப்படிங்கிறது எந்த விதமான உணர்ச்சிகளும் யாருக்குமே கை கூடலை. அது மட்டும் இல்லாமல் குண்டு வெடிக்குது, பெண்களை வந்து ஆடை இல்லாமல் சித்திரவதை செய்கிறது, பண்ணை அடிமைத்தனத்தை வந்து கொடூரமாக காட்டுறது அப்படிங்கிற எதுலேயுமே நமக்கு உணர்ச்சிகள் அப்படிங்கிறது நமக்கு கட்டுப்படுத்தலை. அதாவது நம்ம தமிழ் விமர்சனத்தில் வந்துட்டு படத்தில் வர்ற வன்முறை காட்சிகள் அப்படிங்கிறது அதிகமான ரத்தம் தேய்க்கிறதா இருக்கும். அதாவது நம்ம பெருமாள் வாத்தியரோட ஃப்ளாஷ்பேக் இதை விவரிக்கும் போது இந்த படம் வந்துட்டு ஒரு தொன்மையை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த செகண்ட் பார்ட்டில் எல்லா தரப்போட ஃபேன்ஸ் எல்லா பேருமே நம்ம விஜய் சேதுபதி நடிச்சிருக்க இந்த படம் ஒரு பிடிச்ச கதையாக எடுத்திருக்கிறாங்க இந்த படத்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபேன்ஸோட மத்தியில் அதிகமான மகிழ்ச்சி அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. படத்தோட ஆரம்பத்தில் வந்துட்டு கென் கருணாஸ் இவர் வர்ற ஒரு ஷீன் எல்லாமே விறுவிறுப்பாக நகர்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ viduthalai 2 இந்த படத்தோட முக்கியமான இயக்குனர் வெற்றிமாறன் எழுதின ஆழமான வசனங்கள் தான் அப்படிங்கிறத என்னங்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஸோ படத்தோட கதாபாத்திரம் அப்படிங்கிறத பற்றி பேசணும் அப்படின்னா இங்கே சிவப்பு அதுக்கப்புறம் வந்து கருப்பு நிற அரசியல் உருவாகிறதுக்கு அவசியத்தையும் அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தையும் ரத்தம் தெறிக்க பேசியிருக்க அந்த படத்தில் நடிச்சிருக்க நம்ம விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர், கௌதம் வாசுதேவ் மேனன், ராஜீவ் மேனன், இளவரசு, அதுக்கப்புறம் வந்து சுப்பிரமணிய சிவா, இவங்க எல்லா பேருமே ஒவ்வொருத்தவங்களோட பங்களிப்பு இந்த படத்தில் வந்து பல விதமாக சேர்த்துருக்குது. விஜய் சேதுபதி நடிச்சிருக்க விடுதலை பார்ட் 2ல் அதாவது நடிகர் விஜய் சேதுபதி வந்துட்டு அற்புதமான ஒரு நடிப்போட படத்தில் வந்து ஒரு குட்டான ஆக்டோட இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதனுடைய செகண்ட் பார்ட் அப்படிங்கிறது நம்ம சூரி சொல்லவே வேணாம். இந்த படத்துக்கு வந்துட்டு பழம் அப்படின்னா அது சூரி மட்டும் தான் சேர்க்க முடியும். அதாவது அழுக்கும் ரத்தமும் இந்த மாதிரி இருக்கிற இயக்கவாதிகளோட போலித்தனம் இல்லாத காதல் அப்படிங்கிறது நம்ம விஜய் சேதுபதியும் மஞ்சு வாரியர் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற காதல் அப்படிங்கிறத பரிமாறிக்கொள்கிற விதமாக ஒரு சிறப்பு படமாக அமைஞ்சிருக்குது நம்ம viduthalai part 2. So இந்த மூவியோட ட்ரெய்லர் வெளியாகும் போது கூட நம்ம மஞ்சு வாரியரோட ஹேர் ஸ்டைலுக்கு ஃபேன்ஸோட மத்தியில் ரொம்ப கவலையான விமர்சனம் அப்படிங்கிறது அந்த டைமில் எழும்புச்சு. அதுக்கு வெற்றிமாறன் வந்து இந்த படத்தில் அதற்கு அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இனி தலைமுடியை வெட்டிக்கிறதுக்கு கலாச்சாரம் அதிகரித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு வேர்டு. அதாவது இந்த படத்தில் வந்துட்டு ஒவ்வொரு ஆக்டரும் ஒவ்வொரு விதமாக நடிச்சிருந்தாலும் கதைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஆக்டருமே நல்லபடியாக நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆக்டரும் பாராட்டுறதுக்கு உண்டான முயற்சி அப்படிங்கிறது ஒரு சில சீனில் வந்துட்டு ஓவர்லாப் வசனம் அப்படிங்கிறது சிக்கலாக இருக்குது ஒரு பக்கம். அதை தாண்டி பல முற்போக்கான கருத்துக்களை வந்துட்டு இந்த சீன் மூலியமாக காட்டுறதுனால இந்த கதை வந்துட்டு யாருக்குமே போர் அடிக்காமல் ஸ்லோவாக போனாலும் ஸ்மூத்தாக இருக்குது இந்த படம். அது இளையராஜோட பின்னணி இசையில் ரொம்ப மிரட்டி விட்டுருக்காரு இந்த படத்துக்கு. அதாவது விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் இவங்களுடைய லவ் சீன் அப்படிங்கிறது கிட்டாரில் வந்துட்டு ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் சேதுபதியோட வன்முறை காட்சி அப்படிங்கிறது டிராம்போனில் ஒரு பதற்றத்தோட நம்ம காதில் வந்துட்டு அதனுடைய இசை வந்துட்டு அழுத்தமாக கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க இந்த படத்துக்கு. அதாவது படத்தோட குறைய சுட்டி காட்டணும் அப்படின்னா ஒரு வசனம் முடிஞ்சு இன்னொரு வசனம் வர்றதுக்குள்ளே ஓவர்லாப் டைலாக் அப்படிங்கிறது வந்துடுறதுனால நிறைய வசனங்களை முழுமையாக கேட்க முடியல. அதுதான் இதில் இருக்கிற ஒரு குறைபாடு. அதாவது படத்தோட சாங்கை நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு சில இடத்துல வந்துட்டு லைட்டாக சின்ன சின்ன மிஸ்டேக் அப்படிங்கிறது நம்ம உணர்ச்சியை வந்து கெடுக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம விடுதலை பார்ட் 1ல் வந்துட்டு சூரியோட பார்வையில் அந்த கதை வந்து தொடரும். ஸோ செகண்ட் பார்ட்டில் வந்துட்டு விஜய் சேதுபதியை கதையாகவே மாறி இருக்குது இந்த படம். அதாவது இந்த படத்தில் வந்துட்டு சூரிக்கு வந்துட்டு நிறைய சீனில் வராது. ஸோ மஞ்சு வாரியர் வர்றது வந்துட்டு நம்ம விஜய் சேதுபதி வாத்தியாராக மாறினதுக்கப்புறம் பெரிய அழுத்தம் அப்படிங்கிறதும் இந்த படத்தில் அவருக்கு இல்லை.